ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், சாரி பிஸ்னஸ் பண்ணுறேன். சேலம் சுமங்கலி டெக்ஸ்டைல்ஸில் சாரி வாங்கியிருக்கேன். வாங்க எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். அவங்க பார்சல் போட்டு விட்ருக்காங்க. புடவை நல்லா இருக்குங்க, பட்டு மாதிரி இருக்குது. ஒரு ஃபங்க்ஷன் வீட்டுக்கு எதுவும் உடுத்திட்டு போனால் உடுத்திட்டு போகலாம், நல்லா இருக்குங்க. பார்க்கவே எவ்வளோ நல்லாயிருக்கு பார்த்தீங்களா? கல்யாணம் ஃபங்க்ஷன் வீட்டுக்கு எதுவும் உடுத்திட்டு போகலாம். விலை கூடின பட்டு மாதிரி இருக்குல்ல, நல்லா இருக்குங்க. மூணு சாரி ஆர்டருக்கு வந்தாங்க கேட்டவங்களுக்கு கொடுக்கறதுக்கு. உங்களுக்கும் வேணுன்னா சொல்லுங்கள். கம்மியான ரேட்டுக்கு தான் நான் சேல்ஸ் பண்ணுறேன். வேணுன்னா கால் பண்ணுங்கள். நம்பர் போட்டு போட்டிருக்கேன், வேணுன்னா கால் பண்ணுங்கள்.